காதலையும் சில பிழைகள் இருக்கு. காதல்ல சில பிழைகள் இருந்ததுனால காதலே வேணாம்னு சொல்றீங்க. உங்க கல்யாணத்துல பிழைகள் இருக்கிறதுனால கல்யாணமே வேண்டாம்னு சொல்லுவீங்களா?
இந்து, அவர் வந்து கிறிஸ்டின்.
அந்த லவ்ல வந்து கஷ்டமா தெரியல. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
எனக்கு வந்து லவ் மேரேஜ்னு போச்சுன்னா வேற ஒரு காஸ்ட்ல போயிட போறாங்க.
நான் நான் வந்து கல்யாணம் பண்ணா வேற காசுல தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்
பக்கம் முழுக்க காதல் திருமணம் செய்து கொண்ட பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்களுடைய பிள்ளைகள் இந்த பக்கம் இருக்காங்க. நம்ம வீட்டுல எல்லாம் காதலுக்கு நோ சொல்ல மாட்டாங்கப்பா, ஏன்னா நம்ம அம்மா அப்பாவே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க.
காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டீங்களே நீங்க, எங்களை மட்டும் காதல் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களே ஏங்க அப்படின்னு கேட்கறதா அவங்களுடைய முக்கியமான கேள்வியா இருக்கு.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஐயோ தங்க பொண்ணு மாதிரி யாராலையுமே முடியாது அப்படின்னு. ஏங்க அப்படின்னு கேட்டா இது மாதிரி கட்டுனா சங்கர் மாமாவை தான் கட்டுவேன்னு உங்க அம்மா நின்னு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு.
அம்மாவும் பல தடைகளை தாண்டி போட்டி போட்டு கல்யாணம் பண்ணவங்க நீங்க தான்.
Yes sir. ஆமாங்க சார்.
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன்.
பாத்தீங்கன்னா எங்க அம்மா அப்பா பக்கத்து பக்கத்து வீடு தான் சார். எங்க அம்மா வந்து பக்கத்தாடி ஏதோ சம்திங் சமைச்சு கொண்டு போய் குடுக்கறதுக்காக போயிருக்காங்க சார். அங்க எங்க
Tell me tell me tell tell.
டிவில ஏதோ போட்டிருக்காங்கன்னு சொல்லி பாத்துருக்காங்க போல சார். அப்ப எங்க அப்பாவுக்கு பிடிச்சி போய் அப்ப ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க சார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க சார்.
போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
டிவி பார்க்க போன இடத்துல லவ்வா?
பாரு, சூப்பர் சீனரி.
சாயந்தரம் பொண்ணு பார்க்க வராங்கன்னு காலையில எங்க பக்கத்துல டிவி பார்க்க போனாங்க சார். அப்ப லவ் பண்றேன்னு சொல்லிட்டாருங்க சார்.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
உங்களை பொண்ணு பார்க்க வந்தது வேற
வேற மாப்பிள்ள.
என்னங்க பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, இல்ல அட்வென்ச்சரஸ் லவ் ஸ்டோரியா இருக்கே.
பிடிக்கும் அவளை. எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்தே எனக்கு பிடிக்கும். ஆனா சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஏய், இந்த பச்சை தண்ணி குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்குறதா என்கிட்ட வேணாம்.
எனக்கு சாயங்காலமே எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் ஓப்பனா சொல்லிட்டேன்.
இதுக்கு மேல டைம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க அவசர அவசரமா.
இந்த மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
எங்க அப்பா வந்து ரெண்டு time maths exam public exam attend பண்ணி ஃபெயில் ஆகி ஃபெயில் வந்திருக்காங்க.
இன்னொரு டைம் அட்டன் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நான் சொல்லி தரேன்னு சொல்லி சொல்லி தந்து எங்க அம்மா சொல்லி தந்து எங்க அம்மா எங்க அப்பா வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணி பாஸ் ஆயிட்டாங்க.
Hey everybody.
Maths ப்ராப்ளமே சொல்லி தரா, லைஃப் ப்ராப்ளம் வச்சு காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு அப்பா முடிவு பண்ணாங்க.
யாரையும் பிடிக்காது எனக்கு.
இந்த கதையை உங்ககிட்ட இந்த மாதிரி தத்துவமா சொன்னது யாரு?
எங்க அப்பா தான்.
நினைச்சேன்.
பெரிய விஷயம் ஐயா.
மயிலாப்பூர்ல பார்த்து மீட் பண்ணி லவ் பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி பத்திரிக்கைலாம் வச்சு எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு. ஆனா போயிட்ட பைசா இல்ல. நைட்டெல்லாம் ஆட்டோ ஓட்டி தாலி வாங்கி யார் வரலனாலும் எனக்கு பிடிச்சவள நான் கை பிடிப்பேன்னு மறுநாள் காலையில கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சோ
அப்பா வந்து ஃபோட்டோகிராஃபர் சார். அம்மா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க.
உங்களை பார்க்கும்போது எனக்கு உங்களை
ஸ்டைல் அந்த கட்லாம் பண்ணிட்டு இப்படி ஊதிட்டு அப்படி.
Will you marry me?
போது அவர் வந்து அந்த பியூபர்ட்டி ஃபங்க்ஷன்ல உள்ள பொண்ணை போட்டோ எடுக்காம எங்க அம்மாவை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஸ்மைல் ரொம்ப நல்லா இருக்கு.
கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணுவேன்.
ஒரு பத்து வருஷமா கோயிலுக்கே கூட்டிட்டு போறது இல்லைங்க சார்.
சார் இப்போ வீட்டில் வந்து சாமி படத்தில் ஒரு விநாயகர் படமும் வச்சிருக்காங்க.
கொந்தளிச்சாதீங்க என்ன, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம
சலுகை கிடையாது. இப்ப நீங்க உங்க இதுல இருக்கீங்கல்ல, அப்ப அவங்களுக்கும் அவங்க சின்ன வயசுல இருந்து ப- பழகுன அவங்களுடைய ரிலீஜியஸ் பிராக்டிஸ நீங்க அதை அலோவ் பண்ணிருக்கோம்ல, லவ் பண்ணவங்க.
அப்புறம் அவங்களுக்கு குறையா தானே இருக்கும்.
நான் நோ சொல்லவே இல்லைங்க சார். இது நோ
எஸ்ஸும் சொல்லல, அதான்
கடுப்பாகுதுல்ல.
அதனால அதெல்லாம் வேண்டாம், நோ காம்ப்ளிகேஷன், ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க ஜெனரேஷன் வேற, எங்க ஜெனரேஷன் வேற சார்.
அப்பா வேற, நான் வேற.
ஒரு சீன். இப்ப இந்த பொண்ணு வேற மதத்துல கல்யாணம் பண்றாங்க. இப்ப இவங்களை சேர்த்துப்பீங்களா மாட்டீங்களா?
சேர்த்திக்குவோங்க சார். சேர்த்திக்குவோம்.
அப்பதான் சப்போர்ட் இருக்கு. அப்புறம்
அந்த அந்த ஒரு மனக்கசப்பு ஆரம்பிச்சிருச்சு.
ஏன் என் வீட்டுக்கு நீ வந்துட்டேன்னா நீ இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு அவர் லா பேச ஆரம்பிச்சிட்டார்.
கடுப்பாகுதுல்ல.
அப்ப ஆரம்பிச்ச சண்டை இருபது வருஷமா சண்டையிலேயே போச்சு. அதனால எனக்கு ஒரு மனக்கசப்பு லவ் மேரேஜ்ல.
ரிலேஷன்ஷிப் ஒரு கண்ணாடி மாதிரி, ஒரு தடவை உடைஞ்சா மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது.
ரீசெட் பண்றதுக்காக அப்பா வந்துட்டு
நினைத்தது யாரோ அந்த பாட்டை பாடினோடனே இவங்க
அப்படியே ஹீரோயின் ஸ்லோ மோஷன் என்ட்ரி போட்டு திருப்பியும் அவங்க ரெஸ்யூம் பண்ணிருக்காங்க.
நீ என்ன சொல்ற?
நிறைய பேர் பாட்டு பாடி லவ் பண்ணிருக்காங்கல்ல.
அவரு சாங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பாடுவாரு சார். மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்தது, நினைத்தது யாரோன்ட்டு அந்த சாங் ரொம்ப அழகா பண்ணாரு சார். என்னால அதுக்கு மேல வீட்ல இருக்க
ட்ரான்ஸ்ஃபர்னா
இப்ப விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. அந்த சாங்க போட்டு உங்க வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்க அப்படியே.
எஸ் சார், செம்மையா இருந்தது சார். சரிதான், எந்த ஒரு புது விஷயமும் ஸ்டார்டிங்ல கஷ்டமா தான் இருக்கும்.
நான் மட்டும் நான் இழுத்தவனா
எப்படி மாத்திக்கிட்டீங்களோ இதையும் கொஞ்சம் மாத்த ட்ரை பண்ணா நல்லா இருக்கும்ல.
கழுதைக்கு வாக்கப்பட்டான், கூவா முடியும்.
பேசிக்கலி இப்போ உங்க சொந்தக்காரங்கலாம் போடாத ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸை நீங்க ஃபர்ஸ்ட் போட்டீங்கல்ல, லைஃப் ஸ்டைல மாத்திக்கிட்டீங்களா, அது மாதிரி இதையும் கொஞ்சம் மாத்திக்கிங்கங்கிறீங்க.
ஆமா,